கோயிலில் உள்ள யானை சிலை தத்ரூபமாக பண்ணியிருக்காங்கன்னு நினச்சிடாதீங்க, ஒரிஜினல் யானை தான். ஆதி கும்பேஸ்வரர் இருக்கார்ல, கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர், அவர் கோயிலில் இருக்க யானை. ஆளு பேர் மங்களாம்பிகை. இங்கே உள்ள அம்மன் பேரை தான் இந்த யானைக்கு வச்சுருக்காங்க. ஆள் பார்க்கறதுக்கு வேணால் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே குழந்த மாதிரி. இப்போ நிறையா சொல்கிறாங்க இல்லைங்களா, அதாவது என்னதான் இருந்தாலும் இது வந்து ஒரு யானை, காட்டு விலங்கு, இதையெல்லாம் ஊருக்குள்ளே கூட்டி கொண்டாந்து வச்சிருக்கக்கூடாது, அது உசுருக்கு ஆபத்து. ஒரு விஷயம் ஒத்துக்கலாம், யானை காட்டு விலங்கு தான். இன்னும் சொல்லப்போனால் மனுஷனை தவிர அத்தனையுமே காட்டு விலங்கு தான், எதுவுமே ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது. நம்மளாக பிரிச்சுக்கிட்டது தானே கால்நடை கீழ்நடை இது எல்லாத்தையும். இது காட்டில் இருக்குன்னா அது காட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது நம்ம தான். ஆனால் மனுஷனை தவிர மற்ற எந்த மிருகமும் ஆபத்தானதெல்லாம் கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப மோசமான மிருகம் மனுஷன்தான். இப்போ பிரச்சனை அந்த திருச்செந்தூரில் தெய்வானை வந்து அந்த பாகனை மிதித்து கொன்னுச்சுல்ல, அதை எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு எல்லா யானையும் எப்பயும் இப்படித்தான் பண்ணணும். திருச்செந்தூரில் அந்த யானை கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் இருக்குது. அங்கே இருந்த 16 வருஷத்தில் இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே பார்த்ததில்லை. அது இன்னும் சொல்லப்போனால் யானை மாதிரி ஒரு குழந்த மனசு எதுக்குமே இருக்காது. அந்த யானை அந்த பாகனை கட்டுப்படுது இல்லை, இந்த ரோபோ இந்த கண்ட்ரோலுக்கு கட்டுப்படுற மாதிரி அவனை தாண்டி அந்த பாகனை தாண்டி எதுவுமே செய்யாத. பாகனுமே அந்த யானையை ஒரு குழந்தையாக பார்த்துப்பாங்க. உண்மையிலேயே நிறைய சித்திரவதை பண்ணுறதெல்லாம் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. ஆனால் இங்கே இருக்கிற இந்த யானைகள், இந்த கோயிலில் இருக்கிற யானைகள் அவ்வளவு செல்லமாக அவங்க பார்த்துப்பாங்க. இது வெறும் ஒரு வீடியோ ரெக்கார்டிங்காக எடுத்ததெல்லாம் கிடையாது. அதான் அந்த கால் அமைக்கிற ஒரு காட்சியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கால் எப்பயுமே இது யானை செல்லமாக நடக்கும். அதுக்காக எந்நேரமும் பொத்தி பொத்தி பப்பு பூவா அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. எல்லாருக்கும் கடுப்பாகும். நமக்கே பல நேரங்களில் எவ்வளோ கடுப்பாகுது. அதே மாதிரி தான் யானைகளுக்கு சில நேரங்களில் மூடுகள் மாறும். ஐயா இப்போ இந்த யானையை கொண்டு போய் காட்டில் விடுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரே ஒரு கேள்வி, இந்த ராட்வீலர்னு ஒரு நாய் ஒன்று இருக்கு இல்லையா, இன்னும் ஏகப்பட்ட டேஞ்சரஸ் அனிமல்ஸ்லாம் இருக்குது. அதையெல்லாம் பெருமைக்காகவே வாங்கி வீட்டில் வளர்க்குறாங்க. இப்போ அது எந்நேரமும் வந்து வெறி பிடிச்சி திரியிற மாதிரி இருக்குது. அதான் வேளா வேலைக்கு வெறி பிடிக்கும் அதுக்கெல்லாம், இதுக்கு பிடிக்கிற மாதிரியெல்லாம் கிடையவே கிடையாது. அது அதனால் ஏதோ நம்ம ஏதோ ஒரு சம்பவம் நடந்ததுனால மொத்தமாக எல்லாமே, அதாவது ஒரு அம்மா ஒரு குழந்தைய கொன்னுட்டான்னு வச்சுக்கோமே, இல்லை ஒரு குழந்தை ஒரு அம்மாவை கொன்றுச்சுன்னு வச்சுக்கோமே, ஒரு பேச்சுக்கு எல்லா குழந்தையும் அதே மாதிரி இருக்குமா என்ன? இல்லை எல்லா அம்மாவும் அதே மாதிரி இருப்பாங்களா என்ன? அவங்க அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே வச்சு வளர்க்குறப்ப தான் அதோட பாசம் ஈசம் எல்லாமே தெரியும் சார். நம்ம தான் நம்மளோட சுயநலத்துக்காக வந்து பல விஷயங்கள் செய்வோம், ஏன் அடித்து கொல்லுவோம். ஆனால் அந்த மிருகங்கள் இருக்குல்ல, உண்மையிலேயே அந்த வாயிலா ஜீவன் கூட ஒருத்தர் மேலே பாசம் வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது மறக்காது. உண்மையிலே அது மறக்காது. அன்லஸ் அன்டில் அது அதோட சுய நினைவில் இருக்கிற வரைக்கும். ஒரு வேளை இல்லாமல் போயிருச்சுன்னா அப்போ எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் நம்ம கான்சியஸாக எவ்வளோ பண்ணுறோம், இது எவ்வளோ ஜாலியாக இருக்குது தெரியுமா? ஒவ்வொரு யானைக்கும் தனியாக குளிக்கிற இடம், விளையாடுற இடம், அது அதுக்கு தனி கொட்டடி எல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த பாகனை விட்டு அது பிரியாதுன்னு வைங்களேன். இப்போ நம்ம வீட்டில் மாடு வளர்க்குறோம்ல, காளை மாடு வளர்க்குறோம். அந்த காளை மாட்டை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓனர் ஒருத்தனுக்கு மட்டும்தான் அது கட்டுப்படும். உண்மை அது. அவனை தாண்டி அது அவன் எவ்வளோ இதுவாக இருந்தாலும் அவன் அதை பக்குவப்படுத்திடுவான். சில நேரங்களில் சில விஷயங்கள் தவறி போகிறது தான். அதுக்காக எந்நேரமும் இது அப்படியே தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த மங்களாம்பியை நீங்கள் உள்ளே போய் இங்கே இந்த மங்களாம்பியும் சரி, நம்ம பாப்கட் செங்கமலமும் சரி, அப்புறம் ஸ்ரீரங்கத்தில் ஒன்று இருக்குது, திருவானைக்காவலில் ஒன்று இருக்குது. எந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கனாலும் அது உருவம் தான் பெருசே தவிர அதோட மனசு குழந்த மாதிரி தான் சார். எவ்வளோ வயசானாலும் கடைசி வரைக்கும் பாகனுக்கு கட்டுப்பட்டு, பார்க்குறவங்களுக்கு கட்டுப்பட்டு சாந்தமாக சந்தோஷமாக இருந்துட்டு போயிடும். அது புரிஞ்சவங்களுக்கு புரியும்.